சென்னை வண்டலூர் கிரசன்ட் பல்கலைக்கழகத்தில் மேக்ரான் 2024 என்ற பெயரில் தேசிய கருத்தரங்கம் நடைபெற்றது. பி.எஸ். அப்துல் ரஹ்மான் கிரசன்ட் பல்கலைக்கழகத்தில் கிரசன்ட் பாலிமர் இன்ஜினியரிங் துறை மற்றும் பாலிமர் பொறியாளர்கள் சங்கம் சார்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இதற்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் முருகேசன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அப்பல்லோ டயர்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் மண்டல தலைவர் ராஜேஷ் பாபு பாலிமர் துறையின் வளர்ச்சி குறித்தும் டயர் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு குறித்தும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக சார்பு துணைவேந்தர் தஜுதீன், டீன் சித்தி ஜெய்லானி, பல்கலைக்கழக சேர்க்கை இயக்குனர் அப்துல் மஜீத், பாலிமர் இன்ஜினியரிங் துறை தலைவர் சம்சாத் பேகம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஷாஹிதா பர்வீன், மாணவர்களின் பிரதிநிதிகள் யோகேஷ் மற்றும் ரஹ்மத் ருஹி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாணவர்களை பொறுத்தவரை இந்த பாலிமர் இன்ஜினியரிங் என்ற இந்த படிப்பு ஒரு மற்ற இன்ஜினியரிங் படிப்புகளை விட தனித்துவம் வாய்ந்ததாக இருப்பதினால் குறிப்பிட்ட அளவிற்கான மாணவர்கள் இதை சிறந்த ஒரு படிப்பாக தேர்ந்தெடுத்து இதில் படித்து பயன்பெறுகிறார்கள்.